Varahi தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே இந்த வராகி அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதனால தான் இப்போது இந்த பதிவையும் உன் கண்களில் காட்டினேன். நான் என்ன சொல்றேன்னு கேட்டுட்டீனா இனி எந்த விஷயத்துக்காகவும் நீ பயப்படவோ கவலைப்படவோ அவசியமே இருக்காது. உன்னை கீழே விழ வைக்க இந்த அகிலமே முயன்றாலும் நீ அஞ்சாதே. ஏன்னா உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கிறேன் என் செல்லமே. கண்டிப்பா உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் இருந்த இடம் தெரியாம நீங்க போகுது. நீ நம்பிக்கையோட வராகி தாயே துணைன்னு ஒரு வார்த்தை சொன்னினா போதும், கண்டிப்பா நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. நான் ஒவ்வொரு நாளும் உன்னை சோதிக்கிறேன், உனக்கு கஷ்டங்களை கொடுக்குறேன்னு தான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நான் உன் கூடவே இருந்து உனக்கான பல விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எப்போதும் நீ ஒரு விஷயம் சொன்னால் சிரிக்கிற மனிதர்களை விட, உனக்கு நல்லது நடந்ததுன்னா சிரித்து அதை சந்தோஷமாக கொண்டாடும் மனிதர்களை விட, நீ அழுதினா உனக்காக அழக்கூடிய, நீ வருத்தப்பட்டினா அதற்காக கவலை கொள்ளக்கூடிய, உனக்காக அழுகும் கண்களை கொண்ட மனிதர்களை நேசி. உனக்காக சிரிக்கும் உதடுகள் உனக்கு வேணாம், உனக்காக அழுகும் கண்கள் உன் கூட இருந்தா அது கண்டிப்பா உனக்கு உண்மையானதாக இருக்கும் என் செல்லமே. இந்த வராகி உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. கண்டிப்பா எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத யார்கிட்டையும் நீ போய் பேச வேண்டாம் என் செல்லமே. அப்படிப்பட்டவங்க கிட்ட நீ பேசுறதை விட அமைதியா இருந்தீனா அதுதான் உனக்கு மரியாதையை பெற்றுத்தரும். உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் தாமதம் ஆகுதுன்னா அதை கண்டிப்பாக உன் நன்மைக்காக தான் நான் தாமதப்படுத்துறேன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ தைரியமாக இரு. கூடிய சீக்கிரம் நீ நல்லா நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் செஞ்சு தரப்போறேன். உன் மனசு எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையையும் நீ வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து நீ என்ன செய்யணுங்கிறத உன் மனசுக்குள்ள குடியேறி உனக்கு தெளிவான சிந்தனைகளை நான் கொடுக்க போறேன். கண்டிப்பா உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். இந்த வராகி அம்மாவை நம்பி வந்த யாரும் வாழ்க்கையில தோத்து போனதா சரித்திரம் இல்லை. நீ எப்போதும் உன் வாழ்க்கையில யாரு வந்து தட்டி கொடுப்பாங்க, தடவி கொடுப்பாங்க, ஆறுதல் சொல்லுவாங்கன்னு யோசிக்காம, வேதனைப்படும் போது யாராவது வரவுக்காகவாது எதிர்பார்த்து காத்திருக்காம, தனியா தைரியமா நெஞ்சை நிமித்திக்கிட்டு கவலைகளை தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழ தயாராகு. உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சினா உன் கவலை போக்கும் மருந்தாக நான் இருப்பேன். துன்பத்திலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் நீ நினச்சினா உன் கவலைகள் காணாமல் போய்விடும் அல்லவா?
நீ கவலையே இல்லாத மன சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். கண்டிப்பா உனக்கு துணையாக, உதவியாக, உறுதுணையாக, உதவிகரமாக நானே இருப்பேன். நீ எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன் பிரச்சனைகளை பார்த்து பயப்படாம தைரியமாக எதிர்கொள்ள ஆரம்பிச்சிட்டீனா எல்லாமே சரியாகி விடும் என் செல்லமே. சில மனிதர்கள் மலிவாக கிடைக்கிறதுனாலேயே அந்த அன்பை அலட்சியம் செஞ்சுட்டு அப்புறமா தேவையில்லாமல் அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போகிறாங்க. நீயும் யார் உன்னை தேடி வந்தாலும் அன்பு காட்டினாலும் அதை மலிவாகவோ அலட்சியமாகவோ சாதாரணமாகவோ நினச்சிடாத. இந்த உலகத்தில் பல பேர் அப்படிதான். பெத்தவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பை அள்ளி அள்ளி கொட்டுவதாலும் கூட இருக்கிற மனிதர்கள் அதிகமாக அன்பு காட்டினாலும் அதை அலட்சியம் செய்துட்டு அன்பு காட்டாத மனிதர்களை எதிர்பார்த்து ஏங்கி போய் காத்து கிடக்காங்க. என் அன்பு பிள்ளையே, எந்த விதத்திலும் நீ அன்பை குறை சொல்லாதே. உனக்கான அன்பை உறுதியாக மிக விலை உயர்வானதாக அளவுக்கு தரக்கூடிய அளவுக்கு இந்த வராகி நான் இருக்கேன். உன் மேல அக்கறை கொண்ட இந்த வராகி அம்மா கண்டிப்பாக உன் அன்புக்கும் பக்திக்கும் பரிசாக உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொடுப்பேன். எப்போதுமே நீ எவ்வளவு சம்பாதிச்சங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு நீ சந்தோஷமா இருக்கங்கிறது தான் எனக்கு முக்கியம். நான் உனக்காக இந்த பூமியில ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்க சொர்க்கத்தை நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். வாழ்க்கையை சொர்க்கமாக்கி கொள்வதும் நரகமாக்கி கொள்வதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கு. உனக்கு எதை எப்போ தரணுமோ அதை அப்போது நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். எப்போதும் உனக்கு கிடைக்காததை நினச்சி வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்வில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையில நீ எப்போதும் மனிதர்களை சார்ந்து வாழாம இறைவனை மட்டும் நம்பி வாழ பழகு. ஏமாற்றம் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ முடியும் என் செல்லமே. கடந்த சில காலமாகவே சில விஷயங்களை நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது எனக்கு தெரியும். எந்த ஒரு வேலையையும் எந்த வேலையையும் முழுசா செய்ய முடியாம மனநிறைவோடு செய்ய முடியாம உன் மனசுல கவலைகள் உன்னை வாட்டி வதைப்பதும் எனக்கு தெரியும். இப்போது அது எல்லாமே சரியாக போகுது. உன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக உனக்கான நல்லதையெல்லாம் நல்ல வழியையெல்லாம் நான் காட்ட போறேன். நீ புது புது முயற்சிகள் செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. கவலைகள் உன்னை சூழும்படி நீ ஒருபோதும் அனுமதித்து விடாதே என் செல்லமே. இப்போதைக்கு வேணும்னா உன்னால் எதையும் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் நீ சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்க தான் போற.
நீ இருக்கிற இடத்துல சின்ன சின்ன மாற்றங்களை செய்து அந்த இடத்தை நேர்மறையாக வைத்து கொள்ள முயற்சி செய். மாறிக்கிட்டே இருக்கிறது மனிதர்களின் இயல்பு. அதை புரிந்து கொள்ளாதது உன் தவறு. நீ எப்போதும் எந்த விஷயத்தையும் மனசால நினைச்சு நொந்து போவதை விட இனிமேலாவது உன்னை பத்திரமாக பாதுகாத்துக்கொள். உன் மனக்கவலைகளையும் கோபத்தையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான அமைதியையும் நிம்மதியையும் நான் தருவேன். எந்த நிலையிலும் இந்த வராகி உனக்கு துணையாக நிற்பேங்கிறத மட்டும் நீ மறந்துடக்கூடாது. உன்னை வீழ்த்த எந்த திசையிலிருந்து யார் வந்தாலும் அதை தாண்டி உன்னை காப்பாத்த இந்த வராகி அம்மா நான் இருப்பேன் என் செல்லமே. நீ யார்கிட்ட வேணாலும் இறங்கி போ, விட்டு கொடுத்து போ, அனுசரிச்சு போ. ஆனால் ஒருபோதும் உன்னை வேணாம்னு சொல்கிறவங்கள்ட்டையும் உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களிடமும் நீ ஒரு துளி கூட இறங்கி போகவோ விட்டு கொடுக்கவோ அனுசரிக்கவோ கூடாது. உன் வாழ்க்கையில் காணாமல் போனவங்களை தேடலாம், ஆனால் கண்டுக்காமல் போனவங்களை நீ தேடக்கூடாது என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு பாதுகாவலாகவும் இருப்பேன். நீ ஒருபோதும் யாரிடமும் கையேந்தவோ இறங்கி போய் தன்மானத்தை இழக்கவோ கூடாது. உனக்கான அனைத்தையும் கொடுப்பதற்கு நான் இருக்கும்போது நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து கொள்ள தயாராகு. என்னை நம்பி வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நீ போகும் வழியிலும் நீ வாழும் வாழ்க்கையிலும் எந்த ஆபத்தும் நேராம உனக்கு துணையாக பாதுகாப்பாகவும் நானே இருப்பேன் என் செல்லமே. நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைஞ்சு போகக்கூடாது. உன் மனசு உடையும்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை உருவாக்கவும் உன்னை ஜெயிக்கவும் உன்னை வாழ வைக்கவும் பல விஷயங்கள் பல தருணங்களில் நடந்தே தீரும். அதனால் எப்போதும் தைரியமாக இரு, தெளிவாக இரு. உன்னை பெத்தவங்க, சொந்தக்காரவங்க, நண்பர்கள், மனைவி, ஆசிரியர், குருன்னு இவங்க யாரும் வந்து உனக்கு எல்லா பாடத்தையும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. தோல்வி மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லா பாடத்தையும் ஒரே சமயத்தில் உனக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால தோல்வியை கண்டு நீ சோர்ந்து முடங்கி போகக்கூடாது. எழுந்து வெற்றிகரமாக நடந்து வாழ்க்கையை ஜெயிக்க தயாராய்க்கோ என் செல்லமே. ஓம் வராகி.